வணக்கம், வாழ்க வளமுடன். வாழ்வியலை புரிய வைப்பதற்கு சிறார்களுக்கு அந்த புரிதலை உண்டாக்குவதற்கு சிறு கதைகள், அதன் மூலம் நல்ல கருத்தை எடுத்து சொல்வது. இப்போது ஒரு கதைக்கு போகலாம். ஒரு விவசாயி ஒரு குதிரையை வளர்த்து வந்தார். ஒரு நாள் அந்த குதிரை காட்டுக்குள் ஓடி காணாமல் போய்விட்டது. ஐயையோ, இப்படி கெட்டது நடந்துடுச்சே என்று ஊர் மக்கள் எல்லோரும் அவனிடம் வருத்தப்பட்டார்கள். அதுக்கு அந்த விவசாயி, நல்லதோ கெட்டதோ யார் கண்டது என்று பதிலளித்தார். காட்டுக்குள் ஓடிய குதிரை சில நாட்களில் வீடு திரும்பிவிட்டது. கூடவே சில காட்டு குதிரைகளையும் கூட்டி வந்தது. ஊர் மக்கள் சந்தோஷப்பட்டார்கள். பரவாயில்லை, உனக்கு நல்ல அதிர்ஷ்டம், நிறைய குதிரைகள் கிடைக்கு, உனக்கு வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதிர்ஷ்டமோ துரதிர்ஷ்டமோ யார் கண்டது ன்னு அந்த விவசாயி மறுபடியும் சொல்கிறான். காட்டுக்குதிரை ஒன்றில் ஏற முயன்ற விவசாயியின் மகன் கீழே விழுந்து கையை முறித்து கொண்டான். உடனே ஊர் மக்கள் துரதிர்ஷ்டம் என்று வருத்தப்பட்டார்கள். விவசாயியோ வழக்கமான பதிலையே சொன்னான். சில நாட்கள் அவர்கள் நாட்டில் போர் ஒன்று வந்தது. நாட்டில் இருக்கும் இளைஞர்கள் எல்லோரும் போருக்கு வர வேண்டும் என்று அரசு உத்தரவு போட்டது. ஆனால் விவசாயியின் மகன் கை ஒடிந்திருந்ததால் அவன் போருக்கு போகவில்லை. ஊர் மக்கள் இந்த முறை விவசாயியிடம் எதையும் சொல்லவில்லை. அவர்களுக்கு தெரியும் விவசாயி என்ன பதில் சொல்வான் என்று. ஏன்னா நல்லதோ கெட்டதோ யார் கண்டதுங்கிறது தான் அவனோட பதிலாக இருக்கும். அதனால் எல்லா நல்லதுலேயும் ஒரு கெட்டது இருக்கும், எல்லா கெட்டதுலேயும் ஒரு நல்லது இருக்கும். இது ரெண்டும் கலந்தது தான் வாழ்க்கை. எல்லா செயல்களிலும் நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும் என்பதை நமது பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லுங்கள். அதனால் எதுக்கும் நாம் சோர்வடைவதோ துவண்டு போவதோ கூடாது. நல்லதும் கெட்டதும் கலந்தது தான் வாழ்க்கை என்பதை எடுத்து சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.